இதுதான் வந்து சோழவள நாட்டில் முத முத உருவாக்கப்பட்ட பொம்மை, குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டது. இது வந்து இதுக்கு பின்னாடி நிறைய வரலாறு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த வரலாறு முழுமையாக தெரியாட்டியும் கூட எனக்கு தெரிஞ்ச வரலாறு இது புவியை சார்ந்தது. அதாவது கீழே படுத்தா தானாக எந்திரிச்சு கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்ற அந்த பொம்மை. நம்ம ஒரு பொருளை தள்ளி விட்டோம்னா அப்படியே கீழே கிடக்கும். ஆனால் அந்த பொம்மைக்கு அப்படி வடிவமைக்கப்பட்டு கூம்பு வடிவத்தில் இருக்கிறதுனால இந்த பொம்மை தன்னுடைய கீழே விழுந்தாலும் கூட அந்த புவியீர்ப்பு விசையினால் ஈர்க்கப்பட்டு மேலே உயர்ந்து திரும்ப வந்துவிடும். இங்கே பாருங்க, இதே மாதிரி பார்த்துக்கிட்டே இருங்க, இதே மாதிரி எந்திரிச்சு வந்துடும். இதில் ஒரு வைப்ரேஷன் நீங்கள் கையில் வச்சு ஆட்டினீங்கன்னா ஒரு வைப்ரேஷனே கிடைக்கும். அந்த மாதிரி ஆற்றல் மிக்க இது எப்போ கிட்டத்தட்ட ஆறாம் நூற்றாண்டு ஐ ஆறாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டுலேயே வந்து இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வடிவமைக்கப்பட்ட பொம்மையாக வரலாற்று ஆசிரியர்கள் சொ கூறுகின்றார்கள். இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச காலங்களில் தான் இது நமக்கு தெரியுது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் இந்த சிறப்புமிக்க பொம்மையை உருவாக்கியது தமிழுடைய உண்மையிலே பெருமைப்பட வேண்டிய விஷயமாக இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.